நம் உயிரில் கலந்த தலைவர் முத்தமிழறிஞர் அன்பு தலைவரினுடைய உடன்பிறப்புகளே, சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை, மொழிப்பற்று, இன உரிமை, மாநில சுயாட்சி ஆகிய தத்துவங்களின் அடிப்படையில் தமிழகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் வளர்ச்சி என்பது சமூகத்தின் வளர்ச்சிக்காக, வாழ்க்கை வளர்ச்சிக்காக, சிந்தனை வளர்ச்சிக்காக, பண்பாட்டு வளர்ச்சிக்காக இருக்க வேண்டும் என்று பொருளாதாரம், கல்வி, சமூகம், சிந்தனை, செயல்பாடு ஆகிய ஐந்தும் ஒரு சேர வளர வேண்டும் என்பதற்காக நமது கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார். இந்தியை அவர்கள் திணித்து கொண்டே இருக்கிறார்கள், நாம் எதிர்த்து கொண்டே இருக்கிறோம். ஆதிக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வரையில் ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டம் தொடரும் என்று நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எல்லா கூட்டங்களிலும் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார். தமிழ்நாட்டை வஞ்சிப்பதையே பாஜக தன் கொள்கையாக கொண்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பாஜக நிர்வாகிகளோ தமிழுக்கு துரோகம் செய்யும் இந்தி சமஸ்கிருத சேவகர்களாக இருக்கிறார்கள். பதினாலு வயதில் பள்ளி மாணவராக தனது கையில் தமிழ் கொடி ஏந்தி, வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம், வந்திருக்கும் இந்தி போரை விரட்டி அடிப்போம், ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை நாடு இதுவல்ல என்று போர் பரணி பாடி தெருவெங்கும் தமிழ் முழக்கம் செய்தவர் நம் உயிரில் கலந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். மொழிப்போர் களத்தில் முதல் பலியான மாவீரர்கள் நடராஜன், சாலமுத்து, தாளமுத்து என தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மொழிப்போர் களத்தில் கீழ்பழவூர் சின்னசாமி, சிவகங்கை ராஜேந்திரன் உள்ளிட்ட எண்ணற்ற உயிர் தியாகங்களால் ஆதிக்க இந்தியிடமிருந்து ஆதிக்கத்தை எதிர்ப்பதும் தாய்மொழியை காப்பதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளின் இரத்தத்தில் ஊறிய உணர்வு. உயிர் உள்ளவரை அந்த உணர்வு அடங்காது. சமரசமில்லா இத்தனை உறுதி சமரசம் இல்லாமல் இத்தனை உறுதியாக ஏன் எதிர்க்கிறோம் இந்தி திணிப்பை என்பதை எதிரிகளுக்காக மட்டுமல்ல, இளம் தலைமுறையினருக்கு புரிந்து கொள்வதற்காகவே இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழை காத்து ஆதிக்க இந்தியை விரட்டி அடித்து வீரமிகு வரலாற்றையும் அதற்கான உயிர் தியாகங்களையும் இருமொழி கொள்கைகளையும் நிலைநாட்டி தமிழும் தமிழரும் தமிழ்நாடும் பெற்ற வளர்ச்சியும் தெரியப்படுத்துவதற்காகவே இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒன்றிய அரசின் கல்விக்கான நமக்கு தர வேண்டிய நிதியை கேட்டால் தர மறுக்கிறார்கள். முன்மொழி கொள்கையை ஏற்க மறுப்பதால் தரமாட்டோம் என்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரம் கோடி அல்ல, ஆ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் இந்தியை ஏற்க மாட்டோம் என்று சொல்லி ஆண்மையுள்ள முதலமைச்சராக நமது திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற நம்முடைய ஒப்பற்ற முதலமைச்சர் அவர்களுடைய முழக்கமாக இருக்கின்றது. வஞ்சிக்கிறது. தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் வரி தந்த தமிழ்நாடு ஒரு ரூபாய் வரி தந்தால் நமக்கு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்பி தருகிறார்கள். அதே உத்தரப்பிரதேசத்திற்கும் ஒரு ரூபாய் நிதி அவர்கள் கொடுத்தால் அவர்களுக்கு இரண்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா தருகிறார்கள். வஞ்சனை அல்லவா மோடி அரசு செய்கிறது? வஞ்சனை அல்லவா மத்திய அரசு செய்கிறது? எதிரானது எதிரானது. திமுக முறைப்படி செய்யும் எல்லா திட்டங்களுக்கும் மத்திய அரசு எதிராக போக்கினை செய்து நம்மை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு எட்டு முதல் ஒன்பது எம்பிகளை தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் எது தொகுதி மறுசீரமைப்புக்கு நாம் எதிரானவர்கள் இல்லை. திமுகவுக்கு முறைப்படி தொகுதி சீரமைப்பு இவர்கள் இப்பொழுது இருக்கின்ற நிலையை செய்தார்கள் என்று சொன்னால் நமக்கு எட்டு முதல் ஒன்பது எம்பிகளை இழக்க நேரிடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் நாம் குடும்ப கட்டுப்பாடு ஒரு காலகட்டத்திலே குடும்ப கட்டுப்பாடை நாம் அமுல்படுத்தி நாம் அதிகப்படியான குழந்தைகளை பெற்காத காரணத்தினால் நம்முடைய தொகுதி இப்பொழுது நாற்பது தொகுதிகள் என்று சொன்னால் இப்பொழுது மோடி அரசு எடுக்கின்ற தொகுதி வரையறையை நடைமுறைப்படுத்தினால் நமது எட்டு ஒன்பது தொகுதிகளை நாம் இழக்க நேரிடும். இந்த அரசிற்கு தொடர்ந்து நாம் வலியுறுத்துவதெல்லாம் தமிழ்நாட்டை வஞ்சிக்காதீர்கள். தமிழ்நாடு எல்லா துறையிலையும் வளர்ந்து கொண்டிருக்கிறது, முன்னேறி கொண்டிருக்கிறது. மாணவராக இருந்தாலும் சரி, கல்லூரி மாண மாணவர்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்துக்கும் இன்றைக்கு இந்திய ஒன்றியத்தின் முதல் முதன்மை முதலமைச்சராக இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய திராவிட மாடல் நாயகன் தலைவர் தளபதி அவர்கள் இந்தியாவில் உள்ள அத்தனை மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டான திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்ற இந்த முதலமைச்சருக்கு எப்படியாவது நெருக்கடியை தந்து இந்த ஆட்சிக்கு கெட்ட பேரை அவப்பேரை ஏற்படுத்துவேன் என்று கூறுகின்ற மத்திய மோடி அரசுக்கு கண்டிக்கின்ற வகையில்தான் இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்தி திணிப்பை மட்டுமல்ல, இந்தி திணிப்பை மட்டுமல்ல, மக்களவை மறுவரை என்ற பெயரில் தமிழ்நாட்டின் மக்களவை உறுப்பினர்களை குறைத்து டெல்லியிலே நமது குரலை நெறித்து தமிழ்நாட்டின் நிதியை நிறுத்தி தமிழ்நாட்டை வீழ்த்திடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கும் ஒன்றிய மோடி அரசுக்கு ஒன்றை தெரிவித்துக் கொள்கிறோம். திராவிட கழகத்தின் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கழகத்தை இன்னும் வலிமையாக நடத்துகின்ற தலைவர்களெல்லாம் இப்பொழுது நம்முடைய இயக்கத்திலே இருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய இளைஞரணியுடைய செயலாளர் துணை முதலமைச்சர் எளியோர் நாயகன் அண்ணன் உதயநிதி அவர்கள் இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த கழகத்தை வலிமையாக நடத்தக்கூடிய வல்லவராக இருப்பார். ஒன்றிய அரசும் மோடி அரசும் நிச்சயமாக உங்களுடைய பகல் கனவு பலிக்காது. தயவு செஞ்சு இந்த மும்மொழி கொள்கை இந்திய திணிப்பதையும் இந்த தொகுதி வரையறையும் நிறுத்துங்கள். நீங்கள் இந்த தொகுதி வரையறையை ஏன் செய்கிறீர்கள் என்பது தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களும் உணர வேண்டும். ஏன் செய்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய தமிழ்நாட்டில் நாற்பது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது பாராளுமன்றம் இருக்கிறது. அதே மத்திய பிரதேசம் மற்ற மாநிலங்களில் இருக்கின்ற தொகுதிகள் அதிக அதிகரிக்கவும் தமிழ்நாட்டில் தொகுதிகளை குறைப்பதற்காகவும் தான் இந்த மோடி அரசு இப்படிப்பட்ட செயல்களை செய்து கொண்டு இருப்பது என்பதை இங்கு வருகை தந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் தாய்மார்களும் கருத்தில் கொள்ள வேண்டும். திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாவது முறையாக.